சிவில் கான்ட்ராக்டுகளில் முஸ்லிம்களுக்கு நாலு சதவீத இடஒதுக்கீடு தர சித்தராமையா திட்டம், பாஜக கொந்தளிப்பு. இஸ்ரேல் நாட்டின் பேரீச்சம்பழத்தை புறக்கணிக்க தொடங்கியுள்ளனர் ஜம்மு காஷ்மீர் கடைக்காரர்கள். இந்த விதத்தில் இஸ்ரேலுக்கு பொருளாதாரத்தில் நெருக்கடி கொடுத்து போர் நிறுத்தத்திற்கு ஆதரவு தெரிவித்துள்ளனர் ஜம்மு காஷ்மீர் இஸ்லாமிய மக்கள். அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் அதிகரித்து வரும் வர்த்தக வரிகளுக்கு எதிராக பதிலடி கொடுத்த பிறகு எந்த வகையிலும் போரை எதிர்கொள்ள தயாராக இருப்பதாக சீனா எச்சரித்துள்ளது. மூத்த குடிமக்கள், உடல் நலம் பாதிக்கப்பட்டவர்கள் ரேஷன் கடைக்கு செல்ல சிரமப்படுகின்றனர். அவர்கள் மட்டும் தங்களின் சார்பில் வேறு நபரை கடைக்கு அனுப்பி பொருட்களை வாங்கிக் கொள்ள அனுமதிக்கப்படுகிறது. இதற்கு உணவு வழங்கல் துறை அலுவலகங்களில் அங்கீகார சான்று விண்ணப்பம் பெற்று பூர்த்தி செய்து தர வேண்டும் என்பது அடிப்படையான விதியாகும். அமெரிக்காவில் உள்ள இந்தியர்களின் குழந்தைகளை மட்டும் வெளியேற்றும் அபாயம் ட்ரம்ப் திட்டம். மூத்த குடிமக்களுக்கான பாதுகாப்பான முதலீடு திட்டத்தை எஸ்பிஐ வங்கி அறிமுகப்படுத்தியுள்ளது. இதில் முதலீடு செய்பவர்களுக்கு அதிக வட்டி கிடைக்கும். திமுக எம்பி ஜெகத் ரட்சகன் நிறுவனத்தில் அமலாக்கத்துறை ரெய்டு, பரபரக்கும் சென்னை பாண்டி பஜார். பள்ளிகளுக்கு செல்லாத மாணவர்களின் வீடுகளுக்கு சென்று கல்வியை தொடர அழைப்பு விடுத்த நெல்லை ஆட்சியர். நாளை முதல் கன்னியாகுமரியில் போக்குவரத்து மாற்றம் ஒரு மாதத்திற்கு அமலில் இருக்கும் என அறிவிப்பு. புழல் மத்திய சிறை சிறப்பான பராமரிப்பு, உணவு வசதிகள், தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் பாராட்டு. பாஜக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் கைது, அனுமதியின்றி கையெழுத்து இயக்கம் நடத்தியதாக போலீசார் நடவடிக்கை. கைது பூச்சாண்டிக்கெல்லாம் பயந்து பின்வாங்க மாட்டோம், தமிழிசை கைதால் பொங்கி எழுந்த அண்ணாமலை. எழும்பூர் கடற்கரை நாலாவது ரயில் பாதை நூறு சதவீதம் நிறைவு, விரைவில் சென்னைக்கு நல்ல செய்தி. மோடி கார்ட்டூன் விகடன் இணையதள முடக்கத்தை நீக்க மத்திய அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. தமிழ்நாட்டுக்கு ஒரு தீங்கு வந்தால் வேலென பாய்வோம், வேங்கையென சீர்வோம், ஸ்டாலின் எச்சரிக்கை. சின்ன நாடு உக்ரைன் கூட ட்ரம்பிற்கு எதிராக கேள்வி கேட்டுவிட்டது. ஆனால் மோடி இன்னும் மௌனம் காப்பது ஏன்? தூத்துக்குடியில் அமைக்கப்பட்டு வரும் வின்பாஸ்ட் தொழிற்சாலையின் கட்டுமானம் முடிந்து உள்ளது. மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜியின் நெருங்கிய நண்பர்கள் மூன்று பேர் வீடுகளில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். கோவை ஹோட்டல்களில் பிளாஸ்டிக் சீட்டுகளில் அவிக்கப்படும் இட்லி உணவு புற்றுநோயை உண்டாக்கும் அபாயம் கொண்டது. சேலம் ஏற்காடு காதலி விவகாரம், காதலனுக்காக மதம் மாறிய லோகநாயகி இறுதியில் இருபது அடி பள்ளத்தில் மீட்கப்பட்ட லோகநாயகி.
செந்தில் பாலாஜிக்கு நெருக்கமான கான்ட்ராக்டர் வீட்டில் அமலாக்கத்துறை ரெய்டு, கரூரில் பரபரப்பு. இந்தி வெறியர்கள்தான் உண்மையான தேச துரோகிகள், ஆக்ரோஷ முகம் காட்டும் தமிழக முதல்வர் ஸ்டாலின். சென்னையில் மூன்று நாட்கள் ட்ரோன் பயிற்சி, ஆர்வமுள்ளோர் விண்ணப்பிக்கலாம், தமிழக அரசு ஸ்பெஷல் ஏற்பாடு. சென்னை மெரினா காமராஜர் சாலையில் நேற்று முன்தினம் இரவு வழக்கம் போல் அண்ணா சதுக்கம் போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டு வந்தார்கள். அப்போது வேகமாக வந்த கார் ஒன்று திடீரென காமராஜர் சாலையில் இருந்து கீழே இறங்கி சர்வீஸ் சாலையில் இறங்கிச் சென்றது. அந்த வாகனத்தை மடக்கி சோதனை செய்த போது இருபத்தெட்டு கிலோ தங்கம் இருந்தது. தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகே குலசேகரப்பட்டினத்தில் ராக்கெட் ஏவுதளம் அமைக்க கடந்த பிப்ரவரி மாதம் பிரதமர் நரேந்திர மோடி அடிக்கல் நாட்டினார். தொடர்ந்து அதற்கான நிலம் கையகப்படுத்தும் பணியில் நிறைவு பெற்ற நிலையில் ஏவுதளம் அமைப்பதற்கான பணிகள் பூமி பூஜையுடன் தொடங்கியுள்ளது. கோர்ட் சொல்றதை கேட்கக்கூடாதுன்னு கொள்கை வச்சிருக்கீங்களா? தமிழக அரசை விளாசிய உயர்நீதிமன்ற மதுரை கிளை. ரயிலில் சமஸ்கிருதம் சரி, உங்க பேர் எந்த மொழி? ஸ்டாலினை கேட்கும் ராம சீனிவாசன். விஜய் அஜித்தையும் விடவில்லை. நெல்லை மாவட்டம் பணகுடி அருகே குடிபோதையில் இளைஞர் கொடூரமாக அடித்துக் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக ஒருவர் போலீசாரிடம் சரணடைந்துள்ளார். பழிவாங்கல் வேலையை காட்டிய சாம்சங், தூக்கி அடிக்கப்படும் தொழிலாளர்கள், தமிழக அரசுக்கு பரந்த கோரிக்கை. இரண்டு பெண்களுடன் காதல், ஏற்காட்டில் விஷ ஊசி போட்டு முதல் காதலி கொலை, காதலனுக்கு உதவிய இரண்டாவது காதலி. எம்பினா என்னன்னு விஜய்க்கு யாராவது சொல்லுங்க, அதிமுகவுடன் கூட்டணியை பொடி வைத்து பேசிய அண்ணாமலை. உடையாத பொருளை ஏன் ஒட்ட வைக்கணும்? ஹிந்தியாவாக மாற்ற முயற்சி, அனைத்து கட்சி கூட்டத்தில் கமல் சாடல். குடிநீரில் மனித கழிவு, அடுத்த கட்டத்தில் வேங்கைவயல் வழக்கு, ஆக்ஷனுக்கு தயாரான சிபிசிஐடி பரந்த சம்மன். ரமலான் நோன்புக்கு இடையே கோவையில் கோனியம்மன் கோவில் தேர் திருவிழாவில் பக்தர்களுக்கு தண்ணீர் பாட்டில் வழங்கி நெகிழ வைத்த இஸ்லாமியர்கள். அரசியலில் இதெல்லாம் சாதாரணம் அப்பா, விஜய்க்கு அல்வா கொடுத்த அதிமுக, விஜயின் அடுத்த பிளான் என்ன? திருச்சியில் புறம்போக்கு நிலங்களில் வசிக்கும் பலருக்கு பட்டா, தமிழ்நாடு முழுக்க பரந்த நல்ல செய்தி. கீழ்த்தரமாக பேசும் சீமானே பகிரங்க மன்னிப்பு கேள், சென்னையில் இந்திய மாதர் தேசிய சம்மேளனம் போராட்டம். கிளாம்பாக்கம் புறநகர் ரயில் நிலையம் நிலம் கையகப்படுத்தும் அறிவிப்பை ரத்து செய்தது உயர்நீதிமன்றம். அவதூறு வழக்கு ஒன்றில் நீதிமன்றத்தில் ஆஜராகி சாட்சி கூண்டில் ஏறி சாட்சியம் சொன்ன வடிவேலு.
சிறுபான்மையினர், தலித் வாக்குகளை சிதறடிக்காத தொகுதி மறுசீரமைப்பு இருக்க வேண்டும் என்று திருமாவளவன் சொன்ன பாயிண்ட். தொகுதி மறுவரையறை பற்றி அறிவிப்பே இல்லை, ஏன் ஆலோசனை? அனைத்துக் கட்சி கூட்டத்தில் அ ம மு க சரமாரி கேள்வி. வேளச்சேரி, முடிச்சூர் உட்பட பதிமூன்று ஏரிகள் குறித்து பிரபல நாளிதழில் வெளியான செய்திக்கு சி எம் டி ஏ மறுப்பு. பொன்முடிக்கு புதிய சிக்கல் மார்ச் பத்தொன்பதில் நேரில் ஆஜராக சென்னை சி பி ஐ நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. விஜய் ரொம்ப ஆசைப்படுகிறார். ரூட்டை மாற்றி பா. ஜ. பக்கமே போகும் எடப்பாடி. தனித்து விடப்படும் தவெக. ஆன்மிக பயணத்தின் மூலம் இரண்டாயிரத்து இருபத்து நாலு இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் நிதியாண்டில் அரசு நிதியில் இரண்டாயிரத்து இருபத்திரண்டு மூத்த குடிமக்கள் பயன்பெற்றுள்ளனர் என்று அறநிலையத்துறை தெரிவித்துள்ளது.